PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான Therukkoothu மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கைதாட்டு கைதாட்டு கைதாட்டு. சிறப்பு சிறப்பு. உம்மால சூப்பரான பாரு, முட்டு போடு போடு. மம்மால பிரமாதமான பாரு, மம்மால கீழு கீழ்ச்சிட்டான். உம்மால இது போல யாருமே இல்லை. நாட்டமா தண்ணி தெளிச்சா பாரு உம்மால.
ஏண்டா டே என்ன எனக்கு எத்தனை உம்மால
என்ன மோ இதெல்லாம் புது மாடல்மா.
என்ன உம்மால உம்மால உம்மாலன்றிய
ஓ 2025 புது மாடல் டென்ட்டில் போயிங்குது.
அஞ்சு.
எவனா சண்டை வந்தானோ போற வரலாம் இப்போ கேட்கறது கிடையாது. எத்துனே தான் உங்க மேலே உங்க மேலே என்ன உங்க மேலே
ஏய் இந்த உம்மால கிம்மால எங்க அம்மால இழுத்த உங்க ஒப்பனையும் இழுப்பேன்.
அது போய். ஆ இசுமோ சும்மா வெறுப்புல குளிரில் உட்காந்துங்கிறான் இசும்போ. அவனாவது ஜாலியாக இருக்கட்டும்.
எங்க அவங்க ஒப்பனை தேவையில்ல அதெல்லாம் பேசாதடா.
ஆ ஏ என்ன தேவையில்லேதா வந்தியா துண்ணியா தூணியா அண்ணியா போ.
என்ன என்ன ஆ
என்ன லுக்கு போடி.
என்னங்க ஒரு மரியாதை இல்லாத பேசுறேன். என்னங்க
என்ன மாதிரி அது நீ?
நாடோடி
ஏய் நீ தான் நீ நாடோடி அங்கே போய் ஆடி கிடக்குற. ஆ என்ன
வேணாண்டா, உம்மால அப்புறம் பார்க்குறியா வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன். நாங்களாம் வேறு லெவலு தெரியுமா?
எங்க ரொம்ப பேசுறான்.
நான் பாத்தாலே நீ வாந்தி எடுப்ப.
ஏன் என்ன
அவ்வளோ புல்லா குடிச்சிட்டு இருப்பேன். போடியா.
பார், என்கிட்ட தேவையில்லாதெல்லாம் பேசாத.
என்ன
நான் இப்படியே ஸ்மூத்தாக இருக்கிறேன்னு நினைக்காத, மென்மையாக இருக்க.
சுமுத்தாங்கண்ணா மென்மையா ஆயா இந்த அம்மா கிண்டல் பண்ண அந்த ஆயா.
இந்த ரொம்ப சாஃப்டாக இருக்கிறேன்னு நினைக்காத, புரியுதா?
சாப்பிட்டான்னா தோசை.
நான் பார்க்க தான் பொம்பளை, உம்மளை பச்சை பொறுக்கி,
ஆ ஏன் காஞ்சிட்டா பொறிக்க மாட்டியா? பச்சா தான் பொறுக்கி இருப்பியா? இந்த இழப்ப ஓட்ட பொறுக்கி பொறுக்கி உனக்கு பாயமாகி போச்சு.
வேற வேலை இல்லை எனக்கு.
சரி சரி கிளம்பு, காத்து வாட்டேன்.
ஐ ஏ போடா அப்படி.
ஏ நீ போடி.
ஐயா வரேங்க, இன்னொரு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
வாய்ப்பு தேங்காய் பூவா தரம்போ.
வரேன். ஐயோ பணம் காணோம், அங்க வச்சேன்.
என்னது? இங்க வச்சு பணமா? இங்க வச்சு பணமா?
அங்கதான்.
ஓ my God, இங்க வச்சு பணம் காணுமா? Oh my God, oh my God. காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சு. 2025 பணத்துக்கும் கால் முளைச்சிருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
புரியல புரியல.
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
பணம் எப்படிரா பாத்ரூம் போவோம்?
மோ அந்த நோட்டில் யாருக்கிட்ட அவருக்கு வராதான்னா எவ்வளோ நாள் தான் அடிக்கின்னு இருப்பார், போயிருப்பார், வருவார்.
காந்தி தாத்தா
வயசாகி போச்சுல, ஏறி தேட தேவையில்ல அவரு. ஆனால் காந்தி தாத்தா ஒரு நாள் வந்து எங்கிட்ட அழுகுறாரு.
என்னன்னு?
டே உங்களுக்கெல்லாம் நான் நல்லது பண்ணேன்டா, சுதந்திரம் வாங்கி தந்தேன்டா. அந்த வெள்ளைக்காரன்ட்டு வாங்குறது எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா? தூக்கம் கிடையாது, மயன்னு பார்க்காது, வெயில்னு பார்க்காது, எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி தந்தேன். அந்த ரூபா நோட்டில் என் போட்டா போல நான் கேட்டேனடா உங்களா? கேட்டேனாடா? ரூபா நோட்டில் ஏன்டா என் போட்டா போட்டு வச்சிங்க? அவன் தூக்கி ஓயின் சாப்பிட போறான்டா, எனக்கு அசிங்கமாக்குறான். அவன் தூக்கி தூக்கி எனக்கு கராசுறான், அசிங்கமாக்குறான். அது அது பரவாயில்ல, கோயில் உண்டியில் போறேன், காற்று வராமல் இருக்கிறேன்டா, அது அது பரவாயில்ல. ஆனால் அந்த பொம்பளைங்கன்னா தூக்கி தூக்கி என்ன இங்கே வச்சுக்கிறாங்கடா, அசிங்கமாக இருக்கிறான். அவனு ஐயூரா தேம்பி தேம்பி அந்த நோட்டே சேலையில் கீஞ்சி போச்சு.
ஏன் செல்லல?
அவர் தேம்பி தேம்பி ஆயிட்டார்ல, நோட்டு நஞ்சு சாய கீஞ்சிச்சு.
நல்லா ஓட்டுடா, கம்பி கட்டுற கதெல்லாம்.
கம்பி வேணா டேங்க் கட்ட முடியும். கிளம்பி சைலண்ட் சைலண்ட்.
அப்பா கொஞ்சம் அமைதியா இருக்கிறீங்களா? சரி சரி. ஐயா இவன் தாங்க எடுத்துக்கிறான்.
யார்?
அவன் ஃபேஸ் ரியாக்ஷன் பாருங்களேன்.
ஆஹா, ஆ பேசுறியா பாக்குறா.
டேய், நீ ஃபேஸ் ரியாக்ஷன் தான் காமிப்ப.
நீ என்ன காட்டுன்னு எனக்கு தெரியும், அத்தாடு விடு. ஆ எப்படியோ கண்டுபிடிச்சிக்கிறாப்பாவா, நான் தான் ஏற்றி வச்சுக்கினேன்.
ஐ
புலர் விசாரணை நிறைய பண்ணுறான் இவ.
கொடுத்துருப்பா. என்ன விசாரணை?
புலர் விசாரணை இவ சிஐடி சவுந்தில் பழுக்குது.
புலன் விசாரணை
அது என்ன விசாரணை? நானா பச்சுனா நான் ஆ துட்டு தானா?
குட்ரா.
இந்தா
ஆ ஐயா ஆமா.
ஓன்மா. அப்போனா நான் கேட்கல பதில் சொல்லுவேன்.
கேள்வியா?
ஆமாம்.
கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை நான் எழுப்பட்டுமா?
இல்லை இல்லை, இப்போ நான் எழுப்புறேன், முடியல நீ எழுப்பு. கேள்விமா கேள்வி. சரி, ஒரு சைக்கிள் நீ எத்தனை பேர் ஏற்றுப்பா?
சைக்கிள்னா
மிதி வண்டி வந்தேன்டா பால் காரே, அடாடா பசு மாட்டை கட்டி கறக்க போறேன், அதை தண்ணி ஊற்றி விற்க போறேன்.
தண்ணி யாருன்னா ஊத்துவாங்களா?
எப்பவுமே கறக்கிற பால் அப்படியே குடிக்கக்கூடாது. ஏன்னா அது சளி கட்டும், டிபி நோய் வரும், ஆஸ்மா வரும். ஆனால் தான் டீ வைக்க சொல்ல கூட தண்ணி ஊற்றி நம்ம கொடுக்குறாங்க. நம்ம தண்ணி ஊற்றுன்னு பால் மாறின்னு சொல்லித்தான் பால் விற்கிறவரே தண்ணி ஊற்றி விற்றுடுறாரு. அது அவர் மேலே நம்ம தப்பு சொல்லக்கூடாது.
என்னடா சொல்லக்கூடாது. ஏன்னா தனுஷ் வந்துக்கிறாரு இப்போ.
ஆமாம்.
ஆமா, ஏன்னா நான் உன்னை அந்த மாதிரிலாம் லவ் பண்ணேன். போகிற போக்கு சொல்லு.
சரி, அதை விடுமா. சைக்கிள் எத்தனை பேர் ஏற்றுமா?
நான் 3 பேரும் ஏற்றிட்டு போவேன்.
3 பேரை, 3 பேர் ஏற்றுவேன்.
ஆ
ஆனால் நான் அதே சைக்கிளில் 19 பேர் ஏற்றுவான். நான் 19 பேர் எவனும் ஏற்ற முடியாது.
19 பேரா?
பைக்கில் கூட 15 பேர் தான் ஏற்றுவான். ஆனால் நான் 19 பேர் ஏற்றுவான் அந்த சைக்கிளில்.
பொய் சொன்னாலே பொருந்து சொல்லணும்.
உண்மையை சொல்கிறேன், 19 பேரை நான் ஏற்றுவேன்.
ஏன் 19 பேர் படுக்கு போட்டு அது மேலே ஏற்றுவேன்?
நானா லூசா? நான் படு போட்டு எல்லாம் தான் ஏற்றுவான். அது போல் ஓட்ட தெரியாதுன்னு ஏற்றுவான்.
வேற
அப்படி கிடையாது, உட்கார வச்சு ஏற்றுவேன் நான்.
ஏ
சாமர்த்தியம்.
சரி, எப்படி சொல்லு?
சைக்கிள் ஓட்டி மோத்த நான் ஒரு ஆள், சைக்கிள் ஓட்டி மோத்த நான் ஒரு ஆள்.
வயசு அந்த ஒன்றும் முடியல. நீ ஒன்று, இன்னும் 18 பேரை ஏற்றணும்.
உன்னை எத்தனை பேர் ஏற்றணும்? இன்னும் 18 பேரை ஏற்றணும்.
ஆமா,
ஐயோ, ஆணில் விட்டேன், ஆணில் விட்டேன் வளையுது.
ஓ நல்லா நடிக்கிறடா.
அதனால தான் சிவாஜி செத்துட்டாரு.
உங்களை சைக்கிளுக்கு பெல்ல காணோம்.
என் சீட்டுங்க உக்காந்துங்க அடிக்கிறியா?
கட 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 கடன் அடிக்கும்.
கேளு.
நீ எவ்வளோ நடிக்கிறன்னா?
நீ முன்வில்ல தான் காத்துக்குதான்னு பார்க்குற, நாங்கள் பின்வில்லையே பார்ப்போம் காத்துக்குதான்னு.
ஆமா ஆமா, நான் வீர பிடிக்கிறத பார்க்காத.
அப்போ சரி, சைக்கிள் ஓட்டி போத்த நான் ஒரு ஆள், இன்னும் எத்தனை பேர் ஏற்றணும்?
நீ ஒண்ணு, இன்னும் 18 பேரை ஏத்தணும்.
இன்னும் 18 பேரை ஏற்றணும்.
ஆமா.
அந்த 18 பேரை இப்போ ஏத்துறேன் பார்த்து தெரிஞ்சுங்க.
எப்படி?
முன்ன ஒரு 9, பின்னாடி ஒரு 9, 9 9 என்ன கூட சேர்த்தா உன் மேலே 19 பேரை நான் ஏற்றுமா வேண்டி.
18 19. நீ ஏத்து விடாத, நீ ஏத்து விட.
யாரு வச்சுங்க? நான் ஏற்றுமா?
இன்னொரு முறை அந்த மாதிரி சொல்லுவ.
ஐயோ ஐயோ யபா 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 யபா.
சொல்லுவியா? சொல்லுவியா? ஆளை காணோம்.
இந்தாடி என்ன உன் துட்டு இந்தா.
தொடப்ப கட்ட. இன்னொரு முறை அந்த மாதிரி நம்பர் சொன்னா உங்களை கேஸ் போடுவேன்.
ஏ போடு, சந்தோஷமா ஏற்றுக்கிறேன். ஒரு கேஸு இன்னொரு கேஸு போத்துனா அந்த கேஸை நான் பார்ப்பேன்.
யாரா கேஸு?
சொன்னேன் சரி, நான் மட்டும்தான் சொல்கிறேன்னா ஸ்கூலுக்கு தான் வாத்தியார் 8க்கு அப்புறம் 9ன்றாரு.
நான் கேஸா? ஆ
அப்புறம் கோயிலுக்கு கூட நவகரகம் 9 தான் வைக்கிறாங்க, 8 வைக்கிறாங்க. சும்மா எங்களை பேசக்கூடாது.
ஏச்சி போ.
ஆ நீ போதும் பாடி, நீ தாண்டி போனோம், நான் இங்கே இருக்கிறவன்.
ஐயா வர. ஐயா நான் வரேன், பாய்.
ஆ வா, நீ போ.
அம்மா நில்லு.
போறத்தான் போகிற,
நீ மூடிட்டு இருக்கிறியா? நீ மூடுறா, நீ ஒண்ணு தேவையில்ல போ.
நீ பேரோட்டா மேரிக்கிற.
ஐயா நான் வரேங்க ஐயா.
அம்மா நில்லை.
என்ன பாப்பா தாத்து தந்தாலே
அன்புசால் உழவ பெருங்குடி மக்களுக்கும் அரசகுல வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இந்த முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்க நன்றி வணக்கம்.
சைலண்ட் சைலண்ட்.
இங்கே பலர் இசையால் மயங்க வைத்த ஆடலரசி பாராட்டி இந்த முத்தாரத்தை நான் பரிசாக அளிக்கிறேன்.
அட பாவி, கண்டு பிடிச்சி கூட
எனக்கா?
உனக்கே
மாட்டான் வந்தாலும் நானே கேட்டு
எனக்கா? உண்மையாவா?
உண்மையாக.
கொடுத்துட்டாம்பா, கேட்டுட்டான்.
அப்பா, இந்த முத்தாரத்தை எதுக்கு அவங்களுக்கு கையை கொடுக்குறீங்க?
அம்மா, இவள் இசையால் பலரை மயங்க வைத்து சக்தி படைத்தவள்.
அதுக்கு
இந்த முத்தாரம் நம்மிடம் இருந்தாலும் அவனிடம் இருந்தாலும்
எதுனா பணத்தை கொடுக்காத முத்தாரத்தை கைட்டு கொடுக்குறப்பா.
உனக்கு தெரியாது.
என்ன யாருடைய முத்தாரம்?
அது யாரு முத்தாரம் தெரியுமா? உனது தாய் மணிமேகலை இறந்து விட்டாலே அவருடைய முத்தாரம் இது. அது நம்மிடம் இருப்பதை விட அவளிடம் இருப்பது நல்லது.
என்னுடைய தாய் முத்தாரத்தை கைட்டு ஒரு நாட்டிக்காரிக்கு கொடுக்குறீங்க.
நாட்டியார் கேவலமாக பேசப்படாது.
ஏன் என்ன
அவள் இசையால் பலரை மயங்க வைக்க சக்தி படைத்தவள்.
ஏன்னா பணத்தை கொடுத்து அனுப்புங்கப்பா.
பணம் கொடுத்தா செலவாகிடுமா? இது விலை மதிக்க முடியாதது.
பொக்கிஷ மாதிரி வச்சிருப்பாங்களா?
பொக்கிஷமாக வச்சிருப்பார்.
ஐயா எனக்கு இது முத்தாரமா?
ஆமாண்டா, விலை மதிக்க முடியாது.
விலை உயர்ந்த முத்தாரமா? ஆமா, நான் கேட்கறேன்னு தப்பா நினைக்காதீங்க.
இதுவரை நினைத்ததில்லை, தப்பாவே நினைத்ததில்லை.
உங்களுக்கு இது விலை உயர்ந்தது.
விலை உயர்ந்தது.
அதான் உங்களுக்கு எங்க கிடைக்குது?
இது எங்குமே கிடைக்காது, விலை மதிக்க முடியாதது.
ஆ எங்க?
ஒரே ஒரு இடத்து தான் கிடைக்கும். செய்யாறு மீனாட்சி சோர்ல 30 ரூபாய், 30 ரூபாய், 30 ரூபாய்.
எவ்வளோ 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 எவ்வளோ?
விளங்காதவனே, நீ காசு கொடுத்து வாங்கி கொடுத்தா கஷ்டம் தெரியும்.
ஆ ஒரு ஆ அதான் சொன்னா மாத்திட்டாம்பா அந்த ஆளு.
நீ ஓசூர்ல போறவன். அவருடைய கிரைம் என்ன தெரியுமா? 30 ரூபா, 30 லட்சம் தான் அது. எனது மனைவி மணிமேகலை முத்தாரம். அது அந்த முத்தாரம் அல்ல.
ஆ அடிச்சு விட்டாம்பு.
அறிவை கட்டவன்.
சரிங்க வரங்க.
அம்மா, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அனைத்தும் இருக்கு.
எனக்கு கெஸ்ட் ஹவுஸா?
கெஸ்ட் ஹவுஸ் தனியே காத்திருக்கிறது.
அப்பா, எதுக்காக அவங்கள அரண்மனையில தங்க வைக்கிறீங்க?
எனக்கா?
இருக்கட்டு விடுமா.
ஏன்
வந்தார வாழ வைத்த நாடு இந்த தமிழ் மண்ணு. வந்தவ விரட்டி அடித்த வழக்கமல்ல. அதனால இருக்கட்டும் விடு.
வாய் மூடுங்கப்பா. பாக்குறவங்கள யாரும் நாட்டு மக்கள் கேவலமா பேசுவாங்க. அவங்கள அனுப்பிச்சு விட்டு போயிட்டோம்.
நீ கேவலமா நினைக்காம சரி, நீ ஒருத்தி இருந்தா போதும் எனக்கு.
அப்பா நான் சொல்றது கேளுங்க. அவங்கள வேணாம், அனுப்பிச்சு விட்டுருங்க போதும்.
அம்மா, நான் சொல்றத நீ கேள். உனக்கு வயசு பத்தாது போ வரீங்க.
எனக்கு வயசு பத்தாதா?
அவள்தான் இந்த ஆள் ஒரே புடி
அவங்களை நீங்க அரண்மனையில தங்க வைக்க போறீங்க.
இருக்கட்டும் விடு.
அப்பா நான் வேணாம், நான் சொல்றது கேளுங்கப்பா.
நான் சொல்றதை நீ செய்யுமா. போமா, உணவருந்தி ஓய்வெடுப்போம். உனக்கு தேவையில்லாதது.
நீங்க என்னடா பண்ணிக்கங்க.
ஐயா, எனக்கு கெஸ்ட் ஹவுஸ் தந்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி.
அம்மா, ஆமாம்மா.
ஆனா ஒரே ஒரு விஷயம், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன விஷயம்?
அவர் பண்ண மாட்டாரு, மற்ற எல்லாம் எந்தான்.
இல்லைங்க, எனக்கு கெஸ்ட் ரூம் எந்த ரூம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு ரூம் மட்டும் எனக்கு கம்ஃபர்டபுள் வேணும்.
ஆ ஆ ஆ மோ, உனக்கு இல்லாத எதுவுமே கிடையாது. எந்த ரூமுன்னு சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்.
ஒன்றும் இல்லை, இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குல்ல, பாத்ரூம்.
ரெஸ்ட் ரூம்னா? ஓ, பாத்ரூம்.
ஆ
இந்தியன் பாத்ரூம் பளிங்கல் போட்டு வச்சுக்கிறேன். அங்கே சாப்பிடலாம், அங்கே போகலாம், அங்கே பார்த்து தூங்கலாம்.
ஆ எனக்கு இந்தியன் வேண்டாம், வெஸ்டர்ன் தான் வேணும்.
அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஏன் முட்டி போட்டு உக்கார முடியலையா? ஓ, முட்டி போட்டு உக்கார முடியல, முட்டி வலிக்குது, அப்படியே உக்காந்தே போகணும்.
ஆஹா ஆஹா ஆ என்ன?
உனக்கு அதை விட ஒஸ்தி, நீ உக்காந்தே போக தேவையில்ல, அதை விட ஒஸ்தி.
ஆ ஆ எப்படி?
நேத்தா நெட்டில் பார்த்து ஆர்டர் பண்ணிட்டேன்.
ஆ ஓ எப்படிங்க?
அமெரிக்காலேருந்து ஹெலிகாப்டரில் வந்துங்குது. நாளைக்கு பாத்ரூமில் மாட்டி விட்டுறேன். நீ உள்ளே போ, நீ போய் அப்படி நில்லு, ஒரு பைப் ஒன்று ஒரு வச்சுனா டர்ன்னு எல்லாம் காற்று மூலியமா டர்.
ஆ ஆ டே போறம்போக்கு, நீ போ மொத.
என்ன புது மாடல், நீ தான் ஓப்பன் பண்ணணும்.
ஆ எந்த ஓப்பன் ஆகணும் தோடப்ப.
அது உனக்காகவே தயாராக இருக்கிறது,
ஐயா வாய மூடுறீங்களா ஐயா?
பாத்தியா,
உனக்கென்றே.
நீ போய் வந்தோன்னே அவரு உன்னை போன்றோர் இருக்கிறார்கள், இல்லைன்னா விடு.
எவ்வளவு ஆண்டோர்கள் சான்றோர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள், அப்படி யாரும் வரல. என்ன வார்த்தை பேசணும் ஏது வார்த்தை பேசணுன்ற அறிவு இருக்காது.
அதெல்லாம் இருந்தா நான் அங்கே வரேன்.
இந்த சமுதாயத்துல எதுக்காக வாழ்ற? வாழ்ந்தா கொஞ்ச நாள் கூட ஒழுக்கமா
தண்ணி குடிப்பா, தண்ணி குடிப்பா, தண்ணி குடிப்பா.
ஐயோ, தண்ணி குடிப்பா.
எப்பவுமே எவனுக்கு ஆட்டாட்ட வந்தா உடனே தண்ணி கொடுக்காதீங்கடா, அடிச்சுக்கின்னு போடுண்டா. பானை போட்டு கொடுக்கும், அப்படியெல்லாம் வெளியே பார்த்துக்கிறான், குட்டை எடுத்து விசிறுக்கும். அதெல்லாம் சுத்தி நின்று சாவடிக்காதீங்கப்பா. சுத்தி நின்னாவே அவன் பார்த்துட்டு பயத்துல சேர்த்து போறான். பணா போடா.
இல்ல நான் கேக்குறேன். டேய் நீ தலையாட்டாதடா.
அப்ப நீ
டேய் ஒண்ணும் முடியலையா? நான் உனக்கு மேல அது பண்ணுவேன். வாய மூடு. என்ன பேசணும் ஏது பேசணும் அந்த அறிவு இல்லையா?
அதெல்லாம் இருந்தா அவன் பக்கத்தில் நின்னுங்கிறான்.
இவருக்கு நெஞ்சு வலிக்குதான். நெஞ்சு வலிக்குதுன்னு வந்த செத்துருவ.
அப்போ
ஐயா வரங்க.
அம்மா,
இன்னொரு முறை
போ போ ஏப்பா அப்பயே சொல்லலான்னு பார்த்தோமா.
என்ன
மோ போறதான் போறேன், ஃபேர் ஆட்டோ மேற்கிறேன், ஃபேர் ஆட்டோ மேற்கிறேன்.
என்ன
எவனா ரெண்டு பேரும் உக்காந்து வந்து போகிறான்.
ஏ அது ஷேர் ஆட்டோடா.
ஏதோ ஒரு ஆட்டோ ரெண்டு பேரும் உக்காந்து வந்து போகிறான். பின்னாடி பார்த்துக்கினே போ. அப்படி இல்லைன்னு வச்சுக்க நாளைக்கு ஆச்சரிக்கிட்டு போ, செதி கூட்டு வரும். டங் டங்கு போ.
கேட்டுங்கடி கதையை சேர்த்து போடுறதான் ஐயா வரேன்.
எப்படி வளர்த்து வச்சுக்கிறா போய்.
அகட்டுமா?
சரிங்க ஐயா.
சிறந்த உணவு இருக்கிறது, உணவருந்து ஓய்விடு.
ஆமாம், பிரியாணிக்கு பாரு.
வேண்டாம்,
பிரியாணி இல்லை, பிரியாணி.
இல்லை குசுகோ
ஒரு டாபரு
படித்தபடியா.
வரங்க ஐயா.
மன்னா, எதிராக இருந்தோம்,
இப்ப நண்பராகி விட்டோம். மறப்ப மன்னிப்போம். என்னுடைய நாட்டில் போய் வருகிறேன்.
நாங்கள் சென்று வருகிறோம்.
மகன்ராய், பகமையை மறந்து விட்டாய். உனக்கு விருந்திருக்கிறது, கண்ணுக்கு செவிக்கு விருந்தளித்து விட்டேன். சிறந்த உணவருந்து நீ ஓய்வெடுப்பாய்.
மிக்க மகிழ்ச்சி.
சென்று வருவாய்.
வருகின்றேன். நாங்கள் சென்று வருகிறோம் ஐயா.
தளபதியாரே, இந்த முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து அன்பு உலகளுக்கும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அனைத்து ஏற்பாடும் சீக்கிரம்.
நான் பார்த்துக் கொள்கிறேன். சென்று போய்விடுங்கள். நான் போட்ட வலையில் சிக்கிவிட்டான் மணிபுரி நாட்டு மன்னர்.
ஏ நம்ம எதிர்பார்க்காதெல்லாம் நடந்து போச்சு.
உண்மை.
மாலை கேட்டு குத்துட்டான், தங்க இடம் குத்துட்டான். இனிமே தான் ஒவ்வொரு காயா நம்ம நவுத்தணும்.
அரண்மனையில் சாருமதி பார்த்துக் கொள்வாள்.
சரி, நான் என்ன பண்ணணும் சொல்லு.
அவளுக்கு உறுதுணையாக இருக்கும். நான் சொல்வது போல். எவ்வளவுதான்.
அதானே நான் பார்த்துக்கிறேன்.